தேவாரம் ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு. திருவாரூர் பரவையுண்டளி. திருச்சிற்றம்பலம். இறைவன் மண்டலேஸ்வரர் இறைவி பஞ்சன் மெல்லடியாள் பண் பஞ்சகம். தூவாய துண்டு செய்வார் படு துக்கங்கள் காவாயா கண்டு கொண்டார் ஐவர் காக்கிலும் நாவாயால் உன்னையே நல்லன சொல்லுமேற்கு ஆவாயன் பரவையுண்ட யுன் மண்டலி அம்மானே பொன்னானே புலவர்க்கு நின் புகழ் போற்றலாம் தன்னானே தன்னை புகழ்ந்திடும் தற்சோதே மின்னானே சக்கபுராணத்து இளஞாயிறு அண்ணானே பரவையுன் மண்டலி அம்மானே நாமாறாது உன்னையே நல்லன சொல்லுவார் போமாறு என் புண்ணியா புண்ணியம் ஆனாலே பேய் பரா மாறாபினம் இடுகாடு வந்து அடுவாடுவாய் காமாறு என் பரவையுன் மண்டலி அம்மானே நோக்குவேன் உன்னையே நல்லன நோக்காமையே காண்கின்றார் கண்டு கொண்டார் ஐவர் காக்கிலும் வாக்கு என்னும் மாலை கொண்டு உன்னையன் மனத்து ஆர்க்கின்றேன் பரவையுன் மண்டலி அம்மானே பஞ்சு ஏறும் மெல் அடியாளை ஓர் பாகமாய் நஞ்சு ஏறும் நன்மணி கண்டம் உடையானே நெஞ்சு ஏற நின்னையே உல்கி நினைவாரை அஞ்சேன் என் பரவையுன் மண்டலி அம்மானே அம்மானே ஆகம சீலர்க்கு அருள் நல்கும் பெம்மானே பேரருளாளன் விடவூரன் தம்மானே நன் தன் தமிழ் நூல் புலவானர்க்கு ஓர் அம்மானே பரவையுன் மண்டலி அம்மானே விண்டானே மேலையார் மேலையார் மேலாய எந்தானே இடத்தொடு சொல் பொருள் எல்லாம் முன் கண்டானே கந்தனை கொண்டிட்டு காட்டாகிய அண்டானே பரவையுன் மண்டலி அம்மானே காற்றானே கார்முகில் போல்வது ஓர் கண்டத்து எம் கூற்றானே கொல்விளையாளை ஓர் பாகமாய் நீற்றானே நீர் சடை மேல் நிறை உள்ளது ஓர் ஆற்றானே பரவையுன் மண்டலி அம்மானே சரியேன் நான் செய்வினை நல்லன செய்யாத கடியேன் நான் கண்டதே கண்டதே காமுறும் கொடியேன் நான் கூறுமாறு உன்பணி கூறாத அடியேன் நான் பரவையுன் மண்டலி அம்மானே கரந்தையும் மன்னியும் மந்தவும் கூவிலம் பரந்த சீர் பரவையுன் மண்டலி அம்மானே நிரம்பிய ஊரன் உரைத்தன பத்து இவை விரும்புவார் மேலையார் மேலையார் மேலாரே. திருச்சிற்றம்பலம். சர்வ சிவாய.